Thottu thottu pogum thendral தேகம் எங்கும் வீசாதோ, விட்டு விட்டு தூறும் தூறல் வெள்ளமாக மாறாதோ. ஒரு வெட்கம் என்ன இங்கு தீண்டியதே, அவள் பார்க்கும் பார்வைதான் குளிர்கிறதே, போகும் பாதைதான் தெரிகிறதே. மனம் எங்கும் மயங்கிடும் பொழுது வார்த்தையா இது மௌனமா, வானவில் வெறும் சாயமா, வண்ணமா மலம் மின்னுமா, தேடி தேடி தொலைந்திடும் பொழுது இந்த கனவு நிலைக்குமா, தினம் காண கிடைக்குமா? உன் உறவு வந்ததால் புது உலகம் திறக்குமா? ஒளி உந்தன் கைகள் தீண்டு தேவையாகி போனேனே, வேலி போட்ட இதயம் மேலே வெள்ளை கொடியை பார்த்தேனே. தத்தி தடவு இன்று பார்க்கையிலே பாத சுவடு ஒன்று தெரிகிறதே. வானம் ஒன்றுதான் பூமி ஒன்றுதான் வாழ்ந்து பார்த்து வீழ்ந்திடலாமே. தொட்டு தொட்டு போகும் தென்றல் தேகம் எங்கும் வீசாதோ, விட்டு விட்டு தூறும் தூறல் வெள்ளமாக மாறாதோ.